ஒரு நாள் ஏரி நிரம்பி வழியும் அளவுக்கு மழை பெய்தது. அந்த ஏரியின் குளிர்ந்த நீரை தாங்க முடியாத ஒரு தவளை கிணற்று நீர் சூடாக இருக்கும் என்பதால் கிணற்றில் குதித்தது. நீண்ட காலமாக கிணற்றில் வசித்து வந்த ஒரு தவளை இந்த புதிய தவளையை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. பின்னர் புதிய தவளைக்கு பானையில் வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இரண்டு தவளைகளும் பேசிக் கொண்டிருந்தன. கிணற்றில் இருந்த மற்ற தவளைகளுக்கு புதிய தவளையின் வருகை பிடிக்கவில்லை. அவர்கள் புதிய தவளையை துரத்த முடிவு செய்தனர். நண்பா, இவ்வளவு நாட்களாக நீ எங்கே தங்கியிருந்தாய் என்று கேட்டது. நான் ஒரு ஏரியில் தங்கியிருந்தேன். அதில் மீன்கள், ஆமைகள் மற்றும் முதலைகள் இருந்தன. ஏரி கிணற்றை விட பெரியது என்றது எரி தவளை. கிணற்றுத் தவளை நம்பவில்லை. நண்பா, நீ பொய் சொல்கிறாய். இந்த கிணற்றை விட பெரிய நீர்நிலை உலகில் இருக்க முடியாது என்றது எரி தவளை. அவர்களிடம் எவ்வளவு சொன்னாலும் கிணற்றுத் தவளைகள் அதை நம்புவதாக இல்லை. எல்லாத் தவளைகளும் ஏரித் தவளையை பார்த்து நீ ஒரு பொய்யன் என்று கூறி ஏரித் தவளையை தாக்க முயன்றன. பின்னர் ஒரு பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க ஒரு வாளியை கீழே இறக்கினாள். தவளை அதில் குதித்து மேலே சென்றது. முட்டாள்களுடன் இருப்பதை விட தனியாகச் செல்வது நல்லது.